வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு மகாத்மா காந்தி முதியோர் இல்லம் முதியோர் இலவச காப்பகம் இன்று கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தலைவர் JL Lakshman அவர்கள் தலைமையில், முன்னிலை PN Bhaktachalam பொருளாளர், வரவேற்புரை J Sajanraj Jain செயலாளர் அவர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan அவர்கள், S Thirumalai, RS Parthasarathy, Iniyan, KM Balu, T Anbu Suresh Rao, K Govindasamy Naidu, doctor Venkatesh Sharma Nithyanandam, DSC Menon, RS Sundar C, T Rajendran, N Bhaskaran, S Nandakumar, doctor Arulalan. மேலும் மருத்துவர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் அறக்கட்டளையின் செயற்குழு உறுப்பினர்கள், நன்கொடையாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தார்கள். இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் டாக்டர் SRB Benz Pandian அவர்கள், துணைத் தலைவர், மகாத்மா காந்தி அறக்கட்டளை, ஆற்காடு. கிறிஸ்துமஸ் விழாவை கேக் வெட்டி முதியவர்களுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வழங்கி கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடினார்கள். அதைத் தொடர்ந்து இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விருந்து வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. செய்திக்காக ஈஸ்வரன்.